ஏன் பாட்டி, நான் தான் எல்லா நகையும் கூட கொடுத்துறேன்னு சொல்றேன்ல, வேண்டாம் பாட்டி.
நீ சும்மா இரு பவி, உனக்கு ஒன்றும் தெரியாது, நான் பேசிக்கிறேன்.
என்ன அத்தை அசால்ட்டா பிரிச்சு கொடுத்துறேன்னு சொல்றீங்க?
வேற என்ன பண்ண முடியும் வேணு? நாம சம்பாதிக்கிறதே நம்ம பசங்களுக்கு தானே. அது அவங்களே கேக்குறப்போ கொடுக்கறது தானே சரி. கிருஷ்ணா, நீ டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணு. ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து நானே கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன்.
சரிங்கம்மா, ரொம்ப நன்றிங்கம்மா.
உதவிக்கு தான்ப்பா நன்றியெல்லாம் சொல்லணும். ஆனா நீங்க உங்க உரிமையை தானே கேட்டு வாங்குறீங்க, அதுக்கு எதுக்கு நன்றியெல்லாம்? அட்லீஸ்ட் இப்பவாவது உங்க மனசுல என்ன இருக்குன்னு தெளிவா சொன்னீங்களே, அதுக்கு நான் தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும். ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ண, இதோட இந்த பிரச்சனை முடியட்டும்.
இப்போ சந்தோஷம் தானே? இந்த சொத்தையெல்லாம் வச்சுக்கிட்டு என்னதான் பண்ண போறீங்களோ?
ரொம்ப thanks சித்தி, நீங்க சொன்னதுனால தான் இது நடந்திருக்கு. இல்லைன்னா இந்த சொத்து மேட்ரை நாங்க எடுத்திருக்கவே மாட்டோம்.
இது நாள் வரைக்கும் உங்க நல்லதுக்காக தான் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்கேன். இதையும் இப்படிதான் செஞ்சிருக்கேன். அதான் ரமாவே ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு ஏற்பாடு பண்ண சொல்லிட்டால, போய் அந்த வேலையை பாருங்க. எனக்கு வீட்ல ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்.
ஹே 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 லா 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 ஹே லா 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 லே லா லா லே லே லா லே லே லா லே லா லா ஹே லா லா லே லே ட ட ட லா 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 லே லா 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 லா.
யார் பாட்டு நிறுத்தினது?
மேடம், ஐயோ மேடம், நீங்களா?